நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த 2025 யாராலையுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கும். அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான், இப்படி தான் பெயர்ச்சிகள் ஏற்படும். ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி இப்போ நடந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள், சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது, இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன், இந்த ராகு கேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து செல்லும் போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மே மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். அதாவது மற்ற கிரகங்கள் 7 கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸை சுற்றுவாங்க. இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸை சுற்றுறது தான் இவங்களுடைய இயல்பான குணம். அப்புறம் என்ன அர்த்தம்னா, மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க. எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸில் சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள். அப்போ சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும். சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி ஆளுமை தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம். இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை, ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க. அதாவது வாடகை வீட்டுக்கு இப்போ போயிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா 20 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டா என்ன சொல்கிறாங்க, தனக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. இவங்க போகிற 1.5 வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான். 1.5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை தன்னோட சுய வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம். அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம். ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் எங்கே வர்றாரு, கும்பராசிக்கு வர்றாரா, கும்ப ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். கேது பகவான் சிம்மராசிக்குள்ள போறாருன்னா சிம்மராசிக்குள்ள உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கு, ஸோ அந்த கிரகங்களுடைய வலிமை என்ன, அவங்களுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள செயல்பாடுகளை இவர்கள் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம். சனி பெயர்ச்சியை பார்த்து எப்படி ஒரு பதட்டமும் ஒரு பதட்டமான ஒரு படபடப்பான சூழ்நிலைகள் ஏற்படுதோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சியை வச்சும் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ராகு பகவானுக்கு அதாவது ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை வந்து ராகு பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான செயல்பாடு. யாரெல்லாம் ராகுவை அதிகமாக இயக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அமாவாசை அன்று உறுதியாக ராகு பகவானுக்கு சாந்தி பிரித்தி பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு கேது பகவானுக்கு அங்கே உள்ள துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது, அங்கே உள்ள விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள். அதாவது கேது பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் ஒரு வழிபாடு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை இது 12 ராசி நேயர்களுக்குமே கொடுப்பார். ஓகே, இப்போ ராகு கேது, ராகு பகவான் அமாவாசை சொல்லிட்டோம், கேது பகவான் பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். இந்த ராகு கேது பகவானுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? ராகுனா என்ன விஷயத்தை இயக்குவார், கேதுனா எந்த விஷயத்தை இயக்குவார் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் தடுப்பாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு நிலை, ஒரு அடிமட்ட நிலையில உள்ளவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிடுவார். ஒரு பிரபலமே இல்லாத ஒரு நபர்கள் திடீர்னு பிரபலமாவாங்க. இப்போ நம்ம ஒரு மாநிலத்தில் ஒரு நம்ம சகோதரி ஒருத்தவங்க தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு மீடியா சார்ந்த ஒரு நபர் அவங்கள வீடியோ போட்டனால இப்போ அவங்க திரைப்படத்துறையில் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா கட்டாயமாக ராகுவுடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும். ஒன்று ராகு திசையாக இருக்கலாம், அல்லது ராகு புத்தியாக இருக்கலாம், அல்லது ராகு அவங்களுக்கு வலிமையாக இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அந்த உயர்ந்த நிலையில அவங்க தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வராங்க. நான் பிரபலம் ஆகணுங்கிறக்காண்டி தன்னைத்தானே தவறாக பேசிக்கிட்டு தன்னைத்தானே ரொம்ப மட்டத்தட்டி பேசுறது, இல்லாட்டி மற்றவங்கள மட்டத்தட்டி பேசி பிரபலமாக நம்மளுடைய யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நிலையான தன்மையில் ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களில் செயல்படுறாங்களான்னா ராகு தவறான பாதைக்கு கொண்டு போய் சில நேரத்தில் அழிச்சிருவார். சில நேரத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார். அது அவங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ராகுவும் கேதுவும் இந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம். கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகத்தை நாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடை கேது பகவான் கொடுப்பார். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேயர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களை கோச்சார ரீதியாக ராகுகேது பயிற்சிகளில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பாதுகாப்பான விஷயங்கள்னு பார்க்குறோம். இதில் வந்து ஒரு 20% உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ராகுகேது பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன விஷயங்களை இந்த ராகு பகவான் மே மாதத்துக்கு மேலே கொடுக்க போகிறார், துலாம் ராசிக்கு எத்தனாம் இடத்துல ராகுகேது பயிற்சி வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். கடந்த ஒன்றரை வருட காலமாக ராகு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்தார், கேது பகவான் ராசிக்கு 12ல் வந்தார். இந்த ஒன்றரை வருஷமாக 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பிரச்சனையாக கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை என்னென்ன விஷயங்களை இந்த ராகுகேது பயிற்சி மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறதையும் சொல்கிறேன். அதாவது ராகு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருகிறார். இப்போ ஒரு பழமொழி இருக்குது, நம்ம ஏற்கனவே சொன்ன பழமொழி தான். சர்ப்ப கிரகங்கள் அல்லது பாவ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற, நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அல்லது கோச்சார ரீதியாக 11ஆம் இடத்தில் கிரகங்கள் அமரும் பொழுது அந்த ராசிக்காரர், அந்த லக்னத்துக்காரர்கள் உறுதியாக உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள் என்பது கிரக ரீதியான விஷயம். அதுவும் 11ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக கிடைக்காத, எதிர்பார்த்தும் பல தடைகளில் இருந்த விஷயங்கள் எல்லாம் முடைபெற்று வெற்றி காண்பதற்கான அமைப்பு எப்பொழுதுமே உண்டு. ஸோ அப்போ கேது பகவான் 11ஆம் இடத்தில் அமர்கிறார், ராகு பகவான் 5இல் அமர்கிறார்ங்கிறது பார்த்துட்டோம். கடந்த ஒன்றரை வருஷமா துலாம் ராசிக்காரங்க கடன் சுமையால் மீள முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நிம்மதியாக தூங்கவே இல்லை. படுத்தேன், எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை. அப்படியே படுத்தோடனே என் மனசுக்குள்ள அப்படியே ஒரு ட்ரெயின் ஓடுற மாதிரி ஓடுது. என்னுடைய கடனுடைய சுமைகள், எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே வானத்தை பார்த்து படுத்தாலும் சரி, குப்புறப்படுத்தாலும் சரி, எனக்கு அந்த சிந்தனை மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக வாங்கின கடன் 1% இருந்தாலும் உங்களுடன் இருப்பவர்களுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்த கடன் தான் அதிகமாக இருக்கும். உங்களோட சகோதர சகோதரிகளுக்காக உண்மையான விசுவாசம் காட்டக்கூடிய செயல்பாடு நீங்கள் செஞ்சிருப்பீங்க, அதனால் கூட கடன் வந்திருக்கலாம். உங்கள் நட்புக்காக நீங்கள் உண்மையான பாசம் வச்சாங்கன்னு சொல்லி நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க, அந்த கையெழுத்துனால உங்களுக்கு கடன் வந்திருக்கலாம். உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட உண்மையாக தான் இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, அவங்க மேலே அதிக நம்பிக்கை வச்சு நிறையா செஞ்சுருப்பீங்க, அதனால கூட கடன் வந்திருக்கும். அப்போ உங்களால் வந்த கடன் 20, மற்றவர்களால் வந்த கடன் 80. இதுதான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம், கடன் சுமைகள், பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். உங்களை ஆசை காட்டி மோசம் பண்ண நபர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. இதை வாங்க அப்படி இருந்திருக்கும், இதை வாங்க இப்படி இருக்கும், நீ பெரிய லெவலுக்கு போயிடுவேன்னு சொல்லி உங்களை ஆசையை தூண்டி விட்டு உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருந்தால், மேபி கிரக ரீதியாக உங்களுடைய கோச்சார கிரக ரீதியாக உங்களுக்கு நடந்திருந்தால் கட்டாயமாக உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் பதிவுகள் மூலமாக கொடுங்க. ஏன் இதை கேட்குறேன்னா, ஸோ நம்ம சொன்னது நடக்காங்கிறத நம்ம கிளைண்ட்டு நேரடியாக வர கிளைண்ட்டு, அதே போல் ஆன்லைன் மூலமாக கன்சல்டிங் பண்ணுற வாடிக்கையாளர்கிட்ட கேட்கும்போது ஆமாங்காங்க. ஸோ அவங்க சொல்லும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ அடுத்து இன்னும் இந்த கிரகங்களை நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட கலைங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை, ஆயக்கலை 64ன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கலைகளில் ஒரு அற்புதமான கலைனா ஜோதிட கலை தான். ஒரு மனிதன் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் வெற்றி, என்ன செஞ்சால் தோல்வி, என்னெல்லாம் செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஜோதிட கலை மூலமாக தான் நம்ம அறிய முடியும். அதாவது கடலில் உள்ள ஆழத்தை அளக்க முடியுமா அப்படின்னா மிகப்பெரிய கடினம். கடலில் உள்ள முத்து எவ்வளோ மிகப்பெரிய விலை உயர்ந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஜோதிட துறையுமே அவ்வளோ பெரிய ஒரு விலை உயர்ந்த ஒரு விஷயம். அதை வந்து ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளே அடக்க முடியாது. நான் ஜோதிடம் மிகப்பெரிய ஜோதிடத்தில் நான் ஜாமுவான்னா அதுக்கு மேலே ஜாமுவான்லாம் இருப்பாங்க கட்டாயமாக. ஸோ அதுதான் உண்மை. அப்போ ஒரு கட்டுக்குள் அடங்காத விஷயங்கள் தான் ஜோதிடம். இன்னும் நிறைய அதை நம்ம போய் ஆராய்ஞ்சு பார்க்க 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 அதை உண்மையான ஆர்வத்துடன் கேட்கும் நபர்களுக்கும் நன்மை கிடைக்கும், ஆர்வத்துடன் பார்க்கும் ஜோதிடர்களுமே வளர்ச்சி அடைவார்கள். இதுதான் உண்மை. ஸோ அதனால தான் உங்களை கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இன்னும் நம்ம சொல்கிற விஷயங்களை இன்னும் ரொம்ப ஆராய்ச்சி மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க முடியும், டெப்த்தாக போக முடியும்னு சொல்லி சொல்கிறேன். சரி, ஓகே. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்மளோட துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாற்றம் வருது அப்படிங்கும்போது, துலாம் ராசினியர்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு அமர்வது கற்பனை ஆற்றல்களை தூண்டக்கூடிய செயல்பாடுகளை ஏற்படுத்தும். கலை, இசை, நடனம், நாட்டியம் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வழிபாடு ஸ்தலம் தெரியவில்லை, உங்களுடைய குலதெய்வம் தெரியவில்லை என்று வருத்தப்பட்டு குலதெய்வ வழிபாடே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவான் 11ஆம் இருந்து உங்களுடைய குலதெய்வத்தை ஆட்டிட் பண்ணி விடுவார். குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசும். குலதெய்வம் அருளே இல்லைங்க, குலதெய்வம் தெரியுது, குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வர முடியலன்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துருமா, அந்த ஆற்றல் கிடைக்குமானா கட்டாயமாக ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தின் முழு அருள், யார் எப்படி கட்டு போட்டு கட்டி வச்சிருந்தாலும் ஒட்டச்செறிஞ்சு உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி உங்களிடம் பேசுவதற்கான கனவின் மூலமாகவோ அல்லது கற்பனை மூலமாக உங்களிடம் பேசுவதற்கான இயல்பான தன்மையை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கும். தூக்கமே இல்லை, இந்த ஊரில் இல்லை, நான் எந்த ஊருக்கு போனாலும் தூங்க முடியல, வீட்டில் இருந்தால் தான் பிரச்சனைன்னு சொல்லி வெளியூரில் ரூம் போட்டு தங்கினேன், அங்கே கூட என்னால் தூங்க முடியலன்னு கூட துலாம் ராசிக்காரங்க மனசில் நினச்சிருப்பீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் எங்கே இருந்தாலும் நிம்மதியாக தூங்குவீங்க. நல்ல நித்திய தூக்கம் நல்லபடியாக வரும், கவலைப்பட தேவையில்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இல்லற சந்தோஷம்னா அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய ஆற்றலே இல்லாமல் போச்சுங்க. கணவனும் மனைவியும் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கான வாய்ப்பே இல்லையே, அப்புறம் எங்கே இல்லற சந்தோஷம்? எங்கே எடுத்தாலும் பிரச்சனை, யார் அடிக்கான்னு தெரில, கூட இருக்கவங்களே குழி பறித்து எங்கள் ரெண்டுத்தையும் பிரிச்சுட்டாங்க. ஸோ இப்படிலாம் ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு இருந்த நிலை மாறி ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷமான நிலையை நோக்கி பயணிப்பீங்க. ஸோ இந்த நிலை பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புண்டு. துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு அமர்ந்து செயல்பட போவதனால உறுதியாக இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஆண் குழந்தை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. ஐயா முத குழந்தை பெண் குழந்தை, இல்லை ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை, ஆண் குழந்தை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசியில் பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது ஆண்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, உறுதியாக கிரக ரீதியாக ஆண் குழந்தை பாக்கியம் கொடுக்கும். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகமாக பின்பற்றுவதற்கான ஆற்றலை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் பயணங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சினிமா துறையில் பயணிக்கிற நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு சினித்துறையில் ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அதன் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய ஆற்றல்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. துலாம் ராசி குழந்தைகள் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனைகள் விலகப் போகிறது. பூர்வீக சொத்தில் உள்ள பிரச்சனை விலகி உங்களுக்கு சாதகமான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. யாரெல்லாம் மருத்துவத்துறையில் பயணிக்கிறீர்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே மருத்துவத்துறையில் வெற்றி உண்டு. மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன. கிரகங்கள் ரீதியாக இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு, அதிகமான நிம்மதிகள் உண்டு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உதவி என்று நீங்கள் கேட்பதற்கு முன்னாடி உதவி செய்வதற்கான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் அதிகமாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலில் சில பிரச்சனைகளும் உண்டு. காதலில் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த காதலில் சந்திப்பு பிரச்சனையாக இருக்குமா அல்லது ஏமாற்றமாக இருக்குமா அல்லது சந்தோஷமாக இருக்குமாங்கிறத உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணால் மட்டும் தான் சொல்லணும். அந்த கிரக வலிமை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும், பிரச்சனை உண்டு. வலிமை அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா காதலில் ஒரு மகிழ்ச்சியும் வெற்றிகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும், நிதானமாக முடிவெடுக்கணும், அவசரப்படக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்களுடைய செயல்பாடுகளை உண்மையாக புரிந்து கொள்ளாமல் அவர்கள் உங்களிடம் கோபமாக பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. என்ன கோபமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் திரும்பியும் பதில் கொடுத்துடக்கூடாது. நிதானமான முறையை ஏற்படுத்த வேண்டும். சட்டத்துக்கு புறமான எந்த விஷயங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் எக்காரணம் கொண்டும் செய்துவிடக்கூடாது. செய்தால் பிரச்சனை, வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகளை ராகு பகவான் கொடுத்துருவார். ராகு பகவான் அபிலாசைகளை தூண்டிவிட்டு ஏதாவது சட்டத்துக்கு புறமான விஷயங்களை செய்கிறாரு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவு கவனமாக இருக்கணும். மற்ற நபர்கள் மூலமாக வருகின்ற ஆசைகளையோ அது அதிகமான ஒரு பேராசையோ பட்டு நீங்கள் மாட்டிவிடக்கூடாது என்பது ஜோதிட ரீதியான கருத்து. அதே போல் இந்த ராகு கேது பயிற்சியப்ப நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி உண்டு, என்ன வழிபாடெலாம் செஞ்சால் மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியப்ப உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை, முருகன் கோவிலில் உள்ள துர்க்கை அம்மனை ராகுகால வேளையில் வழிபாடு செய்யும் பொழுது ஏமாற்றங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகேறி முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் என்ற சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கும் என்பது ஜோதிட ரீதியான உண்மை. ஸோ இப்போ சொன்னது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% நடைபெறும். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள ஜாதக ரீதியான உண்மைகளை தெளிவாக துல்லியமாக கணக்கிட்டு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் மேலும் வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் T.J. Sundarapandi, Sivakasi. நன்றி.